ஸோ ஹாய் காய், ஸோ நான் தான் உங்கள் மித்திரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டைட்டில் தமிழில் பார்த்துட்டு வந்தவங்க தெரிஞ்சிருக்கோம், பூயா பாஸ் போடுற வீடியோ தான். ஸோ லைட்டாக வந்து கோல்டுங்க. ஸோ அதனால தான் நேற்று வந்து வீடியோ வந்து போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து எப்படியோ எல்லாத்துக்கும் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏதோல ஆ தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். ஸோ இது என்னடா இது இல்லாமல் சொல்லுவா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஸோ சொல்கிறேன். ஸோ கேட்குறவங்க கேட்டு எனக்கு திருப்பி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா திருப்பி ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை மட்டும் கமெண்டில் கொடுத்துட்டு போங்க. சொல்ல விருப்பம் இல்லைன்னா போகலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இந்த பூயா பாஸை வந்து நான் வேறு வழி இல்லாமல் போடுறேன். அதாவது எப்படின்னா, தொடர்ந்து ஆறு பூயா பாஸ் போட்டேன். இதோட போட்டால் ஏழு பூயா பாஸ் தொடர்ந்து. ஸோ கோல்டன் இதாக இருக்கும் ப்ரொஃபைலாக. அந்த காண்டி தான் அந்த டப்பாவை நான் கொடுத்து போடுறேன். இப்போ பாரு, இது என்னடா அது பண்டல்? டேய் அக்கா பண்டலா போடு. ம் ம் ஒன்றுமே இல்லை அக்கா பண்டலில். இது எம்ஐடிபி, இது என்ன டபுள் ரீலோட் ஸ்பீடை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. இது என்னது இதெல்லாம் காட்டுறது? இதெல்லாம் யாரா கேட்டால் ஒரு நூறு டைமண்ட் கம்மி பண்ணி இதெல்லாம் தூக்கி விடுங்களேன்டா. இதுக்கு வந்து எனக்கு கேரக்டர்லாம் கொடுப்பானுங்க. எப்படி நான் அதில் இருக்கிற கேரக்டர்லாம் எடுக்க மாட்டேன். ஏன்டா ஏன்னா இருக்குது கேரக்டரு, ஆனால் இல்லாத கேரக்டர் நான் எடுக்க மாட்டேன். அதுக்கு பதிலா ஐயாயிரம் கோல்டு காயின் எடுத்துக்கிடுவேன். ஐயாயிரத்துக்கு பதிலாக பத்தாயிரம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ இது என்னடா கார், இத்து போன கார் ஸ்கின்னு. இங்கே பாரு, உன்னை செருப்பாலே அடிப்பேன். இது என்னடா கார் ஸ்கின்னு? இந்த பூயா பாஸு சுத்தமாக பிப்ரவரிக்காண்டி ஒரு நல்ல பூயா பாஸ் சொல்லலாம். இதெல்லாம் எந்த ரகத்தில் சேர்க்குறேன்னு தெரில. இது என்னது? ஆகா, கிரனேடு ஓரளவு பார்க்க நல்லா இருக்குப்பா. நம்மளுக்கு வேறு ஒரு பக்கம் கோல்டு பிடிச்சிக்கிட்டு பேசவே முடியல. நாளைக்கெலாம் வீடியோ வந்தாலும் தாங்க வரும். ஏன்னா இப்போயே எப்படி இருக்குது, நாளைக்கெல்லாம் என்ன கதியாக போகுதுன்னு தெரியல. இது என்னது? ஸ்கேட் போர்டா? ஆகா, பெட்டிக்குள்ளே வந்து ஏகே என்னென்னமோ வருது. ஏகே கிரனேடு, ஆ டெசர்ட் கில்லு, ஆகா போடு. ஆ அப்படியா, இது வேறையா? ஆஹா, அப்படி இது மாதிரி தான் இருக்குது. போடு. அடுத்து என்ன கன்று? ஸோ அடுத்து வந்து லெவல் ஐம்பது. ஸோ எம்ஐடிபி பெர்மனெண்ட்டு. இதுக்கெலாம் ஒரு பெர்மனெண்ட்டாடா, இதெல்லாம் ஒரு ஸ்கின்னா அப்படின்ற மாதிரி தான் இருக்கே. ஏய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க டேய்? ஏன் இது என்னது பராங்கான ஸ்கின்னா? இது எத்தனை அறுபதாவது லெவலில். ம் ம் நல்லா இருக்குடா, இது நல்லாவே இருக்குடா டே. ஆ என்கிட்ட எத்தனை பராங் ஸ்கின் கிடக்கு தெரியுமா? இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். ஆனால் இதை கொண்டு போய் நீ என்கிட்ட கொடுக்குற பற்றியா? நீங்கள் எங்கேயோ போயிட்டடா கருணாகரா உண்மையிலேயே. லெவல் எழுபது. ஸோ இது என்ன பேக் பேக்கு ஓரளவு ஓரளவு டீசெண்டாக இருக்குது. என்னடா புதுசாக பூயா பாஸ் போகிறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுற அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஸோ இதுவும் ஒரு கண்டென்ட் தானே. ஸோ இதையும் நம்ம போடுறோம். இனிமேல் மாதம் மாதம் இது ஒன்றாந்தேதியே நம்ம இனிமேல் போட்டுருவோம். இவ்வளோ லேட்லாம் ஆகாது. ஒன்றாந்தேதி ஷார்ப்பாக காலையில் அந்த வீடியோ இருக்கும். ஸோ காலையிலேயோ மத்தியானமோ. இனிமேல் நான் இந்த மாதிரிலாம் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது என்ன க்ளூவால்? டேய் இங்கே பாரு, அப்போல்லாம் க்ளூவால் சும்மா பெருசாக கட்டி வச்சுருப்பானுங்க சவுறு மாதிரி. இது பேர் க்ளூவாலே கிடையாது. இது என்னது? ஆ நூறாவது லெவல் பண்டல்.
அது எப்படின்னா நாலு பெட்டி சரியா? ஒரு ஒரு கிலோ பெட்டியே இருபது ரூபா தான். ஒரு பெட்டி சட்டைக்கு, ஒரு பெட்டி பேண்ட்டுக்கு, ஒரு பெட்டி ஷூக்கு, சரியா? ஒரு பெட்டியை நைஸாக அப்படி திறந்து வச்சா ஒரு மண்டை, அவ்வளோதான். கீறிட்டு அப்படி போயிடுறேன். நான் வந்து எழுநூற்றி பத்தொம்போது டைமண்ட்லாம் போட்டு வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். நான் வந்து முந்நூற்றி பத்தொம்போது டைமண்டுக்கே போட்டுக்கிறேன். இதெல்லாம் சத்தியமாக முந்நூற்றி பத்தொம்போது டைமண்ட் கொடுத்து வாங்குறதுக்கு ஒர்த்தே கிடையாதுடா டேய். வேறு வழி இல்லாமல் போட்டுக்கிருக்கேன் சரியா? என்னை வந்து ரொம்ப கடுப்பை கலப்பாதீடா. ஸோ இப்போ கொய்யால உங்களெல்லாம் விடவே மாட்டேன்டா. ஆமாம், ஃப்ரீ ப்ரீமியமாக. ஆமாம், உங்கள் ஒப்பனுட்டு காசு ப்ரீமியம் கொடுக்குற. போடா டேய் போ. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஒன் கே அடிக்க இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணாங்கன்னா லைக் பண்ணிக்கங்க, ஓகேங்களா? ஸோ இது என்ன, இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எதை தம்ப்நெயிலாக போடுறேன்னு தெரில. ம் எல்லாத்தையும் கொடுத்துட்டானா? டேய் இங்கே பாரு, எனக்கு அந்த அக்கா பண்டல் இருக்குல்ல, அதில் உள்ள சட்டை மட்டும் ஓரளவு டீசெண்டாக இருக்குது. இந்த சட்டையா? ஆமாம், இந்த சட்டை இது பார்க்குற மாதிரி இருக்குங்க. சட்டையும் அந்த இதையும் போட்டால் மற்றதுக்கெலாம் அக்கா சட்டை கொடுத்துருக்கானுங்க பாரு, கேவலமாக கொடுத்துருக்கானுங்க. ஸோ இது ஆ இது வந்து அந்த பெட்டி வந்து இந்த காரி இரநூத்தம்பது காயின் என்னமோ கொடுத்துருக்கானுங்க. ஆ இவ்வளோ கேரக்டர் என்கிட்ட இல்லையா? இந்த கேரக்டர்லாம் வச்சு ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது எனக்கு. எனக்கு வேணாம் வேணாம்டா. நினச்சா நான் காசு கொடுத்து எடுத்துக்கிறேன். எனக்கு இப்போ நீ காசை மட்டும் கொடுத்துட்டு நீ கிளம்பி போய்கிட்டே இரு சரியா? ஐயாயிரம் கோயிலுக்கான போயிட்டா எப்பா டே போங்கடா அங்கிட்டு. சரிங்க. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் வந்து மறுபடியும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். ஸோ போயிட்டு வரேன். Tata, bye, love you guys. எல்லோரும் சேஃபாக இருங்க. Bye guys.